வணக்கம். இரத்த சர்க்கரை அப்படிங்கிறது ஆரோக்கியமற்ற உணவுகளால் காலப்போக்கில் கடுமையான உடல்நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். நீரிழிவு நோயை நிர்வகிக்கிறது அப்படிங்கிறது ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுக்கு தரமான உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிட்றதை தான் சொல்லுது. தினசரி உணவில் சில ஆரோக்கியமான உணவுகளை சேர்த்துக்கிறதன் மூலமாக சர்க்கரை நோயை கட்டுக்குள்ளே வச்சிருக்கலாம். அந்த சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவுற ஏழு உணவுகள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். ஒன்றாம் இடத்துல இருக்கிறது ஓட்ஸ். ஓட்ஸில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. ஓட்ஸில் இருக்கிற நார்ச்சத்து மற்றும் காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ் உள்ளிட்டவை மெதுவாக ஜீரணமாகும் அப்படிங்கிறதுனால இரத்த ஓட்டத்தில் சர்க்கரை படிப்படியாக வெளியிடப்படும். இதனால் ஓட்ஸ் எடுத்துக்கிறது இரத்த சர்க்கரை அளவை குறைக்கும். நூறு கிராம் ஓட்ஸில் கிட்டத்தட்ட பத்து கிராம் நார்ச்சத்து, அறுபத்தி எட்டு கிராம் கார்போஹைட்ரேட், பதிமூன்று கிராம் புரதம் மற்றும் கால்சியம் இருக்குது. இரண்டாவது இடத்துல இருக்கிறது முட்டை. முட்டைகள் இன்சுலின் உணர்திறனை குறைக்கிறதுக்கும் மேம்படுத்தவும் நிரூபிக்கப்பட்ட ஒரு சூப்பர் ஃபுட்டுன்னு சொல்லலாம். தினமும் ஒரு முட்டை சாப்பிட்றது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் அமினோ அமிலங்கள் உள்ளிட்ட மற்ற உணவுகளை விட முட்டையில் அதிக ஒரு கலோரிக்கு அதிக ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. சில ஆராய்ச்சியில் முட்டை உட்கொள்றதுனால ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த முடியும்னு நிரூபிச்சிருக்காங்க. ஒரு நடுத்தர அளவிலான முட்டையில் ஐம்பத்தி மூன்று கிராம் அளவுக்கு முழுமையான புரதம் இருக்குது. மூன்றாவது இடத்துல இருக்கிறது வெண்டைக்காய். வெண்டைக்காயில் புரோட்டீன், நார்ச்சத்து, கொழுப்பு, கால்சியம், இரும்புச்சத்து, phosphorus, potassium, sodium, vitamin C, B one, B two, B six, B nine சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. வெண்டைக்காயில் இருக்கிற வளவளப்பு தன்மைக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவு சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த நார்ச்சத்தே வந்து பார்த்திங்கன்னா இந்த வளவளப்பில் தான் இருக்குது. ஒரு டம்ளர் தண்ணீரில் வெண்டைக்காயை நறுக்கி சேர்த்து இரவு முழுவதும் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் அந்த தண்ணீரை குடிச்சிட்டு வந்தாங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்பவும் நல்லது. ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையின் சர்க்கரையின் அளவை கட்டுப்பாட்டில் வைக்கிறதுக்கு இந்த ஒரு உணவு முறை ரொம்பவுமே உதவி செய்யுது. வாரத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக வெண்டைக்காயை உணவில் சேர்த்துக்கொள்வது அப்படிங்கிறது உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவும் நல்லது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பெர்ரி. பெர்ரி பழம் புளிப்பும் இனிப்பும் கலந்த சுவையுடையது. சதைப்பற்றுள்ள இந்த பழம் சிறியதாகவும் மென்மையானதாகவும் இருக்கும். பெர்ரி பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், vitamin C, vitamin K, manganese, நார்ச்சத்து இது எல்லாமே இருக்குது. பெர்ரி இன்சுலின் உணர்திறனை குறைக்கிறதுக்கு உதவுது. இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுக்கும் உதவி செய்யுது. இது சிறந்த ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டு இருக்கிறதுனால நீரிழிவு நோயாளிகள் தினமும் கூட எடுத்துக்கலாம். நீரிழிவை நிர்வகிக்கிறதுல மிகச்சிறப்பாக ப்ளூபெர்ரி செயல்படும். இந்த ப்ளூபெர்ரி பார்த்திங்கன்னா உடம்புல இருக்கிற குளுக்கோஸ் அளவை கட்டுக்குள்ளே வச்சிருக்கிறதோட இன்சுலின் சிற சுரப்பையும் முறைப்படுத்துது. இதை சர்க்கரை நோயுள்ளவர்கள் கண்டிப்பாக சாப்பிட்லாம். ஏன்னா ஒரு கப் ப்ளூபெர்ரியில் கிட்டத்தட்ட பதினைந்து கிராம் அளவுக்கு சர்க்கரை இருக்குது. இருந்தாலும் இது ரத்த சர்க்கரை அளவை கட் அதிகரிக்கிறது இல்லை. குறிப்பாக இன்சுலின் சுரப்பை தூண்டுறதுனால நீரிழிவு நோயாளிகள் தாராளமாக ப்ளூபெர்ரி எடுத்துக்கலாம். அடுத்த இடத்துல இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நட்ஸ். உங்களோட தினசரி உணவில் நட்ஸ் சேர்த்துக்கிறது உங்களோட ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கு உதவி செய்யுது.
அது மட்டும் இல்லாமல் பல்வேறு இதய நோய்களை கட்டுப்படுத்துறதுக்கும் உதவுது. கொட்டைகளில் கார்போஹைட்ரேட் குறைவாகவும் புரதம் மற்றும் நார்ச்சத்துக்கள் அதிகமாகவும் இருக்குது. இது இரத்த சர்க்கரை அளவை நிர்வகிக்க உதவுது. பாதாம், வேர்க்கடலை, பிஸ்தா போன்ற கொட்டைகள் கெட்ட கொழுப்பை குறைக்கும் தன்மை கொண்டவை. பிஸ்தாவில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த உகந்தது. அனைத்து நட்ஸுகளுமே சர்க்கரை நோயாளிகளுக்கு உகந்தது அல்ல. குறிப்பாக உப்பு சேர்க்கப்பட்ட நட்ஸுக்களை சர்க்கரை நோயாளிகள் சாப்பிட்றத தவிர்த்துக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மீன். புரதம், ஆரோக்கியமான கொழுப்புகள் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த மீன் சாப்பிட்றது இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கு உதவி செய்யுது. கடல்வாழ் மீன்களில் தான் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் அதிகமாக இருக்குது. இந்த வகையான கொழுப்பு மீன்கள் நீரிழிவு ஆபத்தை குறைக்குது. மத்தி மீன் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்பவும் நல்லது. இந்த மீனை வாரம் ஒரு முறை சாப்பிட்டு வந்தால் நோய் எதிர்ப்பு திறன் அதிகரித்து சர்க்கரையில் அளவை கட்டுப்படுத்தும். இன்சுலின் சுரப்பை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கும் மத்தி மீன் உதவி செய்யுது. அதே மாதிரி ரத்தத்தில் இருக்கிற இன்சுலின் எதிர்ப்பை குறைக்கிறதுக்கு சங்கரா மீன்கள் ரொம்பவும் உதவி செய்யுது. சங்கரா மீனில் இருக்கிற வைட்டமின் பி டுவெல் நரம்பு செல்களுக்கும் இரத்த சிவப்பணுக்களுக்கும் ரொம்பவும் நல்லது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பச்சை இலை காய்கறிகள். குறைந்த கலோரிகள் மற்றும் அதிக நார்ச்சத்து, இரும்புச்சத்து, வைட்டமின் ஏ, வைட்டமின் சி மற்றும் தாதுக்கள் கொண்டது பச்சை நிற உணவுகள். உதாரணமாக பார்த்திங்கன்னா கீரை, முட்டைக்கோசு, பசலை, பாலக்கீரை இது எல்லாத்துலேயும் நார்ச்சத்து அதிகமாகவும் சர்க்கரையின் அளவு குறைவாகவும் இருக்குது. வாரம் ஒரு முறை பாகற்காய் ஜூஸை காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் குடிச்சிட்டு வந்தோம்னா ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த முடியும். அதே மாதிரி வெந்தயக்கீரையில் இருக்கிற லேசான கசப்பு சுவை ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையின் அளவை குறைக்கிறதுக்கும் கட்டுக்குள் வைக்கிறதுக்கும் உதவி செய்யுது. தினமும் ஏதாவது பச்சை காய்கறி காய்கறிகள் அல்லது கீரையை ஜூஸ் செஞ்சு சாப்பிட்றதன் மூலமாக ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைப்பதற்கு மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்திற்கும் நல்லது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கோவக்காயில் பார்க்குறதுக்கு கோவக்காயை நம்ம வாரத்தில் ஒரு தடவையாவது எடுத்துக்கிறது ரொம்பவும் சிறப்பு. கோவைக்காய் பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெள்ளரிக்காய் மாதிரி இருக்கும். இதுவும் லேசான கசப்பு சுவையை கொண்டது. பொதுவாக சர்க்கரை நோயாளிகளுக்கு கசப்பு மற்றும் துவர்ப்பு சுவை கொண்ட காய்கறிகள் ரொம்பவுமே நல்லதுன்னு சொல்லுவாங்க. பொதுவாக நீரிழிவு நோய் வர்றதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மற்ற எந்த இதையும் விட சர்க்கரை அதிகமாக எடுத்துட்டு அதுக்கு பேலன்ஸ் ஆகிற மாதிரி கசப்போ துவர்ப்போ எடுத்துக்காததுனால தான் நம்மளுக்கு நீரிழிவு நோயே வருதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம எப்பவுமே பாவக்காய், கோவக்காய், கொஞ்சம் கசப்பு இருக்கிற கீரை வகைகளை உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. அந்த வகையில் கோவக்காயில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இதில் இருக்கிற கசப்பு சுவையும் நார்ச்சத்தும் ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக ஏறுறதை தடுக்குது. இதனால் ரத்தத்தின் சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுடன் வச்சுக்கும். வாரத்துக்கு இரண்டு முறை கோவக்காயை உணவில் சாப்பிடலாம். அதே மாதிரி பப்பாளிக்காய் எடுத்துக்கிறதும் ரொம்பவும் சிறப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா அதிகமான வைட்டமின், மினரல், ஆன்டி ஆக்சிடென்ட், நார்ச்சத்து இருக்குது. பப்பாளிக்காயில் இனிப்பு சுவை இல்லை அப்படிங்கிறதுனால சர்க்கரை நோயாளிகள் இதை தாராளமாக சாப்பிடலாம். கூட்டாகவோ பொரியலாகவோ வச்சு வாரத்தில் ஒரு தடவை சாப்பிட்றது ரொம்பவும் நல்லது.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு. பொதுவாகவே வாழையிலிருந்து கிடைக்கக்கூடிய வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ இது எல்லாமே சர்க்கரை நோயாளிகளுக்கு உகந்த உணவாக தான் இருக்குது. வாழைத்தண்டில் வைட்டமின் பி சிக்ஸ் அதிகமாக இருக்குது. இது கணையத்தில் இருக்கிற பீட்டா செல்களை தூண்டி இன்சுலின் சுரப்பை அதிகரித்து ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையை கட்டுப்படுத்தி சீராக வைக்கிறதுக்கு உதவி செய்யுது. மேலும் வாழைத்தண்டில் இருக்கிற லெக்டின்கிற புரதம் சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சர்க்கரை விளைவாக உடம்புல சேரக்கூடிய கெட்ட கொழுப்பை குறைக்கிறதுல இதுக்கு பெரும் பங்கு உண்டு. ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அளவு சீராக இருக்கிறதுக்கு இந்த வாழைத்தண்டை நம்ம வாரத்தில் ஒரு முறை எடுத்துக்கிறது நல்லது. அப்படி நம்ம பொரியலாகவோ இல்லை சமைச்சோ சாப்பிட முடியல அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே செய்கிற மாதிரி நம்ம கூட்டாக கூட சாப்பிடலாம், ஜூஸாக கூட சாப்பிடலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய். கத்திரிக்காயிலையும் வந்து பார்த்திங்கன்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால சர்க்கரை அளவு ரத்தத்தில் ஏறுறதை குறைக்கும். ச கத்திரிக்காயின் தோலில் இருக்கிற ஒரு மூலக்கூறு சர்க்கரை நோயால் வர்ற இருதய பாதிப்பை தடுக்கிறதுனால சர்க்கரை நோயாளிகள் உணவில் கத்திரிக்காயை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். சர்க்கரை நோய் வர்றதுக்கு முக்கிய காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக மாறி வரக்கூடிய உணவு பழக்க முறைகள், மன அழுத்தம், உடல் உழைப்பில்லாத வாழ்க்கை, இதெல்லாம் தான் பிரச்சனையாக இருக்குது. அதனால் நம்ம கண்டிப்பாக ஒரு இலகுவான சூழ்நிலையில் மன அழுத்தம் ஏற்படாதவாறு நம்ம மனதையும் நல்லா பார்த்துக்கணும். அதே மாதிரி ஒரு நாளைக்கு இருபது நிமிடங்களாக வந்து நடைப்பயிற்சியோ அல்லது சிறு சிறு உடற்பயிற்சிகளோ செய்கிறது ரொம்பவும் நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உணவு உடலுக்கு ஒத்து வராத ஜங்க் ஃபுட்ஸை தவிர்த்துக்கணும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.